யாரையும் விட்டுறாம வந்திருக்கிறவங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் நம்ம நல்லாப்பாளையம் முருகன் சொன்ன மாதிரி யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை கொடுக்கலையோ அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. நம்ம தாசில்தார் இங்கே இருக்காரு. அவர் நல்லாப்பாளையம் முருகன் பேசுகிறப்ப ஆறு மணி வரலும் இருப்பார்னு கொஞ்சம் வாய் தவறி சொல்லிட்டாரு. மூன்றரை மணி வரலும் தான் இங்கே இருப்பாங்க. அதனால் மகளிர் உரிமை தொகை, முதியோர் பென்ஷன், மாற்றுத்திறனாளிகளுக்கு வண்டி எல்லாத்துக்கும் அவர் தான் அத்தாரிட்டி. என் பக்கத்தில் உட்கார்ந்த விக்கிரவாண்டி தாசில்தாருக்கு இப்போ சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக ஒரு மீட்டிங் இருக்குது. அதுக்காக அவர் கலெக்டரை பார்க்க போயிட்டார் என்கிட்ட சொல்லிட்டு. அதனால் வந்திருக்கிற நம்முடைய கிராமத்து பகுதியிலேருந்து வந்திருக்கிற அரும்புலி, அதனூர், விநாயகபுரம், ஆரியூர், சாணிமேடு, வெங்கந்தூர் அந்த பகுதியிலேருந்து வந்திருக்கிறவங்களாம் யாரெல்லாம் வராமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த மனுவை கொடுத்துட்டு அந்த கை ரசீதையை அவசியமாக வாங்கிட்டு போயிடுங்க. மனுவை கொடுத்துட்டோம், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு தயவு செய்து வந்திருக்கிற தாய்மார்கள் போயிடாதீங்க. அந்த ரசீது தான் முக்கியம். திரும்ப திரும்ப நானும் அண்ணன் ஜெயச்சந்திரன் சொன்ன அதே விஷயத்தை தான் சொல்லணும். இல்லை நல்லாப்பாளையம் முருகனும் எங்கள் சேர்மன் அண்ணி பேசுனதா நானும் பேசணும். தண்ணி கொண்டு வந்தோம், பஸ்ஸு விட்டோம், ரோடு போட்டோம், எது போட்டாலும் அது மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பணி. அதனூரில் எவ்வளோ ஓட்டு, வெங்கந்தூரில் எவ்வளோ ஓட்டு, சாணிமோட்டில் எவ்வளோ ஓட்டு, அரும்புலியில் எவ்வளோ ஓட்டு, அதெல்லாம் பார்த்தெல்லாம் செய்யலை. என்னை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தாரு அண்ணன் ஜெயச்சந்திரன். இப்போ சொன்ன மாதிரி இந்த ஊருக்கு வந்து பொறுப்பேற்று கொண்டிருந்த ஆரியூர், வெங்கந்தூர், சாணிமேடு அந்த பூத்தில் பொறுப்பேற்றிருந்தார் சேலம் எம்எல்ஏ அண்ணன் ராஜேந்திரன். என் எலெக்ஷனுக்கு வந்து வேலை செஞ்ச அதிர்ஷ்டம் அவர் இப்போ சுற்றுலாத்துறை மந்திரி ஆகிட்டார். இன்னைக்கு நம்ம பெண்ணையாத்துலேருந்து ஏனாதிமங்கலத்துலேருந்து தடுப்பணை கட்டி இந்த பக்கம் எல்லாம் பெரும்பாக்கத்தில் ஆரம்பித்து கப்பூரில் ஆரம்பித்து சாணிமேடு, ஆரியூர், வெங்கந்தூர், சூரப்பட்டு, அரும்புலின்னு பனமலைப்பேட்டை சமத்துவபுரம் வரலும் இப்போ ஆற்று தண்ணி போக போகுது. அதை விரைவில் உங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஐப்பசி மாதம், புரட்டாசி மாதம் நாம் எதுவும் நல்லதை துவங்க மாட்டோம். அதனால் ஐப்பசி மாதம் மாண்புமிகு கழகத்துடைய முதன்மை செயலாளர் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் ஐயா கே என் நேரு அவர்களும் இந்த மாவட்டத்துடைய விடிவெள்ளி முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களும் அதே போல கழகத்துடைய மண்டல பொறுப்பாளர் வேளாண்மைத்துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் விரைவில் துவக்கி வைக்க இருக்கிறார்கள் என்ற இந்த நல்ல செய்தியை உங்களிடத்திலே தெரிவித்து, தண்ணி போட்டாலும் ரோடு போட்டாலும் பள்ளிக்கூடம் வாங்கி கொடுத்தாலும் எல்லாம் இப்போ நம்ம ஆளுவ தலையாட்டிகிட்டே இருப்பாங்க.
எலெக்ஷன் வந்துட்டா எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் இருப்பாங்க. அதைத்தான் அண்ணன் ஜெயச்சந்திரன் பேசுறப்ப சூசகமா சொன்னார். அதனூர் பெரிய ஊரு, வெங்கந்தூர் பெரிய ஊரு, நீங்கெல்லாம் இந்த ஆட்சிக்கு துணை இருக்கணும்னு சொன்னாரு. அதே கருத்தை நானும் வழிமொழிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.